சிவசிவ. திருச்சிற்றம்பலம். உப பாதகச் செயல்கள் யாவை? பாகம் மூன்று. இக்கேள்விக்குரிய விடையினை சிவதருமோத்தரம் என்னும் நூலில் தவத்திரு மறைஞான சம்பந்தர் முன்னூற்றி நான்கு மற்றும் முன்னூற்றி ஐந்தாம் பாடல்களில் அருளியுள்ளார்கள். முதலில் முன்னூற்றி நான்காம் பாடலை காண்போம். கரிசு சிறிதும் கருதாத கவினார் மரபில் கன்னிகையை துரிசும் உடையள் இவள் என்று சொல்லும் அவலத் துர்ச்சனனும், ஒருவன் சிவன் உண்டு என்று உணர்ந்த பணவன் தனை தேர்ந்து உதவாதே பரிவும் அறிவும் உடையனை மற்றொருவர்க்கு உதவும் பழியினனும் என்பதாகும். இப்பாடலில் வரும் கரிசு என்றால் பாவம், கவினார் என்றால் நல்ல பண்புகளை உடைய என்று பொருள். துரிசு என்றால் குற்றம், மரபு என்றால் பரம்பரை, அவலம் என்றால் குற்றம், துர்ச்சனன் என்றால் தீயவன், மணவன் என்றால் அந்தணன், பரிவு என்றால் அன்பு, பழியினன் என்றால் நிந்தைக்கு உரியவன் என்று பொருள். இனி இப்பாடலின் பொருளை காண்போம். பாவச் செயல்களை சிறிதும் எண்ணாத குடும்பத்தில் பிறந்து திருமணம் ஆகாத ஒரு பெண்ணை குற்றம் உடையவள் என்று சொல்கின்ற குற்றச் செயல்கள் புரிதல். அன்பும் அறிவும் உடையவனும் ஒப்பற்ற கடவுளாகிய சிவபெருமான் ஒருவன் உள்ளான் என்பதை தன் அறிவால் உணர்ந்தவனுமாகிய அந்தணனுக்கு உதவாமல் பிறருக்கு உதவுகின்ற செயலும் உப பாதகச் செயல்களும் ஆகும். இனி அடுத்ததாக முன்னூற்றி ஐந்தாம் பாடலை காண்போம். தரும மணமே பிரம்ம ஆதி நான்கும் தலைமை இடை மணந்தான் ஒருவன் ஒருத்தி எனும் இவர் தம் ஒப்பில் பரிவுற்று உறும் புணர்ச்சி கருதில் கடைமூன்று ஆசுரம் முன்கடை என்று அவற்றை கழியாதே விரைய விழைந்து புணர்ந்து அறத்தை விதித்த மொழியை விடுத்தாரும் என்பதாகும். இப்பாடலின் பொருளை காண்போம். பிரம்மம், பிரசாபத்தியம், ஆரிடம், தெய்வம் என்ற நான்கு வகை மணங்களும் தலைமையான மணங்களான தரும திருமணங்கள் ஆகும். ஆடவரும் மகளிருமான காதலர் இருவர் மன ஒருமைப்பட்டு அன்போடு உடல் உறவு கொண்டு பின்னர் அவர்கள் மணம் புரிந்து இல்வாழ்க்கையில் ஈடுபடுவது இடைப்பட்ட காந்தருவ மணம் ஆகும். ஆசுரம், ராக்கதம், பைசாசம் என்ற மூன்று வகை மணங்களும் கடைப்பட்ட மணங்கள் ஆகும். அவற்றை புறக்கணிக்காமல் ஆசைப்பட்ட இருவர் திருமண விதிகளை ஒதுக்கிவிட்டு மணம் புரிந்து வாழும் செயலும் உபபாதகச் செயல் ஆகும். திருச்சிற்றம்பலம்.